விசுவாசத்தால நான் சோதனைகளுக்கு எதிர்த்து நிற்க முடியும்.
விசுவாசத்தினால் எனக்கு தேவையான பலத்தை பெறுகிறேன்.
விசுவாசத்தினால நான் பாவத்தை வெல்ல முடியும்.
விசுவாசத்தினால் நான் பயப்படவில்லை.
விசுவாசத்தினால என்னால வெற்றி பெற முடியும். உண்மையாவே நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க இந்த மலையை நோக்கி சொல்லலாம், இங்கிருந்து அந்த பக்கம் போன்னு. அது நகரும். உங்களால முடியாததுன்னு எதுவும் இருக்காது.
யூத மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மோசேயை விட பெரிய ஹீரோ யாருமே இல்லை. அதுக்கான காரணங்கள் இருக்கு. மோசே தன்னோட விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்தினார்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவர் எகிப்தோட பார்வோனை எதிர்கொண்டாரு. தேவன் செங்கடலை நிச்சயமா பிரிப்பார்னு அவர் நம்பினாரு. அடிமைகளை வனாந்திரத்தின் வழியா வழிநடத்தி வாக்களிக்கப்பட்ட தேசத்தோட விளிம்புக்கு கூட்டிட்டு போனாரு. மோசே பூரணமானவர் இல்லதான், ஆனா அவரோட விசுவாசம் எகிப்தை தோற்கடிச்சு இஸ்ரவேலை மீட்கிற அளவுக்கு வலுவா இருந்தது. வணக்கம், நான் David Jeremiah. எபிரேய புத்தகத்திலிருந்து சாதாரண மக்கள் அசாதாரண விசுவாசம்னு அழைக்கப்படுற தொடருக்கு உங்களை வரவேற்கிறேன். தைரியமான வழிகளில் தேவனை விசுவாசித்த சாதாரண மக்களோட வாழ்க்கையை படிக்கிறதன் மூலமா விசுவாசத்திற்கான நம்மளோட சொந்த திறனை நம்ம வளர்த்துக்கிறோம். மோசே விசுவாசத்தின் தூண்டுதல்ன்ற இன்னைக்கான செய்தி இஸ்ரவேலோட வரலாற்றுல வேற யாரை காட்டிலும் நடைமுறை உதவிக்காக தேவனை விசுவாசிக்க வேண்டியிருந்த ஒரு மனுஷனை முன்னிலைப்படுத்துது. அதை அவர் எப்படி செஞ்சாருன்றத இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில பார்க்கலாம். இங்க 11வது அதிகாரத்துல விசுவாசம் இருக்கிற ஆண்கள் அப்புறம் பெண்களோட பட்டியலில் வேற யாரை காட்டிலும் மோசேக்கு தான் அதிக கவனம் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அவர் எபிரேயர் புத்தகத்துல ஒரு குறிப்பிடத்தக்க பாத்திரமா இருக்காரு. இந்த புத்தகத்துல மட்டும் வெவ்வேறு இடங்கள்ல 10 முறை அவர் குறிப்பிடப்பட்டுள்ளாரு. இப்போ மோசேயோட வாழ்க்கை அப்புறம் தேவனுடனான அவரோட உறவின் சாட்சியா இந்த பகுதியை நாம வாசிச்சு அதை புரிஞ்சிக்க ஆரம்பிக்க போறோம். வேதாகமம் மோசையை பத்தி நிறையவே பேசுது.
முதல்ல மோசே ஒரு தேவ மனிதன்னு வேதாகமம் சொல்லுது. உபாகமம் 33:1 இந்த மாதிரி சொல்லுது, தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது. எஸ்ரா அதை இப்படி சொல்றாரு, தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி. இப்போ அந்த சொற்றொடர் புதிய ஏற்பாட்டில் தெசலோனிக்கேயர் அப்புறம் தீத்து நிருபங்கள்ல மீண்டும் தோன்றுகிறது. ஆனா தேவ மனிதன் அழைக்கப்படுறது எல்லாருக்கும் பெருமையான விஷயம் தானே? என்ன ஒரு சாட்சி! நாமளும் அந்த பெயரை தான் விரும்பணும். இதோ இன்னார் போய்கொண்டிருக்கிறார், அவர் ஒரு தேவ மனிதர். மோசே முதல்ல சர்வ வல்லவருடனான தன்னுடைய உறவுல அவர் ஒரு தேவ மனிதராக இருந்தார். ஆனா நீங்க பழைய ஏற்பாட்டை வாசிச்சீங்கன்னா அவர் தேவ ஊழியர்ன்றதையும் நீங்க கண்டுபிடிப்பீங்க. அவர் ஒரு தேவ மனிதன் மட்டும் இல்லை, அவர் ஒரு தேவ ஊழியராகவும் இருந்தார். திரும்பவும் ஒரு முறை உபாகமம் 34:5 பார்க்கலாம். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் இருக்கும் பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். எபிரேயர் 3:5 சொல்லுது, மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். அதனால மோசேயை பத்தி இது வரைக்கும் நம்ம கத்துக்கிட்டது என்னன்னா, அவர் ஒரு தேவ மனிதர், அப்புறம் அவர் தேவனுடைய ஊழியக்காரர். அது எல்லாத்துலேயும் ரொம்பவும் அசாதாரணமான விஷயம் இதுதான், அவர் தேவனுடைய நண்பர். யாத்ராகமம் 33:11 சொல்லுது, ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். இப்போ மோசேயை பத்தியும் பரலோக தந்தையுடனான அவரோட உறவை பத்தியும் பேசும்போது அவர் தேவ மனிதர்னும் அவர் தேவ ஊழியர்னும் இப்போ அவர் தேவனுடைய நண்பர்னும் வேதம் சொல்லுது. தேவன் தனது நெருக்கத்தை யாரிடமும் திணிப்பதில்லை. அவர் அதை தன் விருப்பத்தின்படி பெற தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்குகிறார். மேலும் மோசே இந்த உள்வட்டத்தை சேர்ந்தவர். அவர் தேவனோட ஒரு பரிசுத்த நெருக்கத்தை அனுபவிச்சாரு. வேதாகமம் சொல்லுது அவர் தேவனுடைய நண்பர்னு. மேலும் தேவன் நம்முடைய நண்பரும் கூட. ஆனா பழைய ஏற்பாட்டில் மோசே தேவனுடனான ஒரு சிறப்பான தனித்துவமான நெருக்கமான உறவை கொண்டிருந்தார்ன்றது முற்றிலும் உண்மையா இருக்கு. ஒன்னுக்கு மேற்பட்ட முறை அவர் 40 நாட்கள் பருவத்தில் தேவனோடு ஐக்கியம் கொண்டிருந்தார். அவர் தேவனுடைய நண்பரா இருந்தார். புதிய ஏற்பாட்டில் யோவான் 15:15 சொல்லுது, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். நாம் நண்பர்கள் என்று இயேசு சொல்கிறார். இயேசு கிறிஸ்து என் இரட்சகர் என்பதை அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் என்னோட ஆண்டவர், அப்புறம் அவர் விரைவில் வர இருக்கிற என்னோட ராஜான்றதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால அதுதான் தேவனோடு அவருக்கு இருந்த உறவு. எளிமையா சொல்லணும்னா, கவனமா கோடிட்டு காட்டினா, அவர் தேவ மனிதர், தேவ ஊழியர், தேவனுடைய நண்பர். ஆனா அவரோட சாதனைகளோட பதிவை கவனிங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுலை தவிர இதுவரைக்கும் வாழ்ந்த ரொம்ப பெரிய மனிதர்களில் ஒருத்தராக மோசே இருந்திருக்கலாம்னு நம்புறதுக்கு ஆதாரங்கள் இருக்கு.
உபாகமம் 34 அவரை பற்றி அவரோட வாழ்க்கையை பற்றி சில அறிக்கைகள் இருக்கிறத பார்க்குறோம். அதை நீங்கள் தேவனோட வார்த்தையோட முழு பின்னணியில் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கு. வேதம் சொல்றதை நல்லா கவனிங்க. மோசே மரிக்கிற போது 120 வயதாய் இருந்தான். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அது ஒரு நல்ல அறிக்கை. மோசே 120 வருஷங்கள் வாழ்ந்தாரு. மேலும் வேதாகமம் சொல்லுது, அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. மோசே எகிப்து தேசத்தில் பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவனை அனுப்பி செய்வித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவன் இஸ்ரவேலர் எல்லோருக்கும் பிரத்யட்சமாய் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தால் கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும். இப்போ அது மோசேயை பத்தின ஒரு பகுதி. அவரை பற்றி ஒரு எழுத்தாளர், பழைய ஏற்பாட்டோட சிறந்த வர்ணனையாளரான I.M. Haldman இதை பற்றி ரொம்ப நுண்ணறிவோடு எழுதியிருக்காரு. மோசே ஒரு வகையில் கவனிங்க, மோசே ஒரு வகையில் ஒரு மாறுபட்ட காட்சி. இது கவனிங்க. அவர் ஒரு அடிமையின் குழந்தை, ஒரு ராணியின் மகன். அவர் ஒரு குடிசையில பிறந்தாரு. அவர் ஒரு அரண்மனையில வாழ்ந்தாரு. வறுமையை மரபுரிமையா பெற்றாரு. அளவற்ற செல்வத்தை அனுபவிச்சாரு. படைகளுக்கு தலைவராகவும் மந்தைகளை காப்பவராகவும் இருந்தாரு. போர் வீரர்களை வலிமை மிக்கவராகவும் மனிதர்களை சாந்த குணமுள்ளவராகவும் இருந்தார். அவர் அரசவையில கல்வி கற்றாரு. பாலைவனத்துல வாழ்ந்தாரு. அவருக்கு எகிப்தோட ஞானமும் ஒரு சிறு பிள்ளையின் விசுவாசமும் இருந்தது. அவர் நகரத்திற்கு தகுதியானவர். அவர் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார். அவர் பாவத்தின் இன்பத்தால் சோதிக்கப்பட்டார். மேலும் அவர் நல்லொழுக்கத்தின் கஷ்டங்களையும் தாங்கினார். அவர் திக்கு நாவு உடையவர். அவர் தேவனுடனும் பேசியவர். அவர் ஒரு மேய்ப்பனின் கோலையும் எல்லையற்ற வல்லமையையும் கொண்டிருந்தார். பார்வோனிடமிருந்து தப்பியோடியவராகவும் பரலோகத்தில் தூதராகவும் இருந்தார். அவர் நியாயப்பிரமாணத்தை கொடுப்பவராகவும் கிருபையின் முன்னோடியாகவும் இருந்தார். அவர் மோவாப் மலையில தனியா இறந்தார். யுதேயா மலையில கிறிஸ்துவுடன் தோன்றினார். அவரது இறுதி அடக்கத்தில் யாரும் உதவி செய்யல. ஆனா தேவன் அவரை அடக்கம் செய்தார். இந்த மனிதரான மோசே என்ன ஒரு தனித்துவமான ஆளுமை! மோசேயினுடைய வாழ்க்கையின் சாட்சி, தேவனோடு அவருக்கு இருந்த உறவு, அப்புறம் அவரது சாதனைகளோட பதிவு. இப்போ ரெண்டாவதா மோசேயோட வாழ்க்கையின் காலகட்டங்களை கவனிங்க. மோசேயோட பழைய ஏற்பாட்டின் விவரம் யாத்திராகமம் 2 ஆரம்பிச்சு அப்புறம் உபாகமம் 34 வரைக்கும் தொடருது. இந்த தேவ மனிதனுடைய எல்லா செயல்களையும் அறிந்து கொள்வதற்கு முதல் 5 புத்தகங்கள்ல 4 நமக்கு தேவைப்படுது. அவரோட வாழ்க்கையில 3 காலகட்டங்கள் இருந்துச்சு. அது எல்லாமே 40 40 வருடங்களா இருந்தது. அவர் 120 வருஷங்கள் வாழ்ந்தாரு. 3ஆல வகுக்கப்பட்டு 3 40 ஆண்டுகள் வாழ்ந்தாரு. பார்வோனுடைய அரசவையில 40 வருஷங்கள் கழிச்சாரு. மிதியான் பாலைவனத்துல 40 வருடங்கள் கழிச்சாரு. அவர் இஸ்ரவேலர்கள் கூட 40 வருஷங்கள் வனாந்தரத்துல கழிச்சாரு. இந்த 3 காலகட்டங்கள்ல ஒவ்வொன்றும் ஒரு நெருக்கடியோடு ஆரம்பிச்சது. இது விசுவாசத்தை கொண்டு எதிர்கொள்ளப்பட்டது. இதன் நிமித்தம் சில தேர்வுகள் செய்ய வேண்டியது இருந்தது. கவனமா கேளுங்க.
தயாரிப்போட முதல் காலகட்டம் அது 40 வருஷங்கள் நீடிச்சது. இதை பத்தி எபிரேயர் 11:23 நம்ம வாசிக்கிறோம். மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் யாத்திராகமம் 1:22 நதியிலே போட்டு விடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். எகிப்தில் கழித்த கடினமான நாட்களோட மத்தியில மோசே பிறந்தார். யாத்திராகமம் 6 அவர் பெற்றோரின் பெயர்களை குறிப்பிடுது. மோசேயோட தாய் அப்புறம் தந்தையர் அம்ராம் அப்புறம் யோகெபெத். யாத்திராகமம் 6:20 அதை சொல்லுது, அம்ராம் தன் அத்தையாகிய யோகெபெத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசேயையும் பெற்றாள். அம்ராம் 137 வருஷம் உயிரோடு இருந்தான். பொதுவாக ஒரு குழந்தையோட பிறப்பு, குறிப்பாக அது ஆண் குழந்தையா இருந்தா அந்த காலத்தில் மகிழ்ச்சியோடு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த காலகட்டத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆண் குழந்தைக்கும் மரணம் விதிக்கப்பட்ட இந்த பருவத்தில் பிறந்தது ஒரு ஆண் குழந்தையா இருந்தது. பெரும் கவலையையும் பயத்தையும் கிட்டத்தட்ட திகிலையும் கொடுத்தது. மகிழ்ச்சியான எதிர்பார்ப்பா அது இல்லை, அதற்கான வரவேற்பும் இல்லை. இப்போதான் ஒரு ஆண் பிள்ளைய உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறான்ற எண்ணத்துல அந்த தாய்க்கு வந்த வேதனையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மேலும் அந்த ஆண் பிள்ளை பல நாட்கள் உயிர் வாழறதுக்கு முன்பாகவே கொல்லப்படுவான். அந்த சமயத்துல மோசேயோட பெற்றோருக்கு தைரியம் இருந்ததா வேதாகமம் சொல்லுது. அவரோட பெற்றோரின் தைரியத்தை பத்தி நாம வாசிக்கிறோம். யாத்திராகமம் 2 படி மோசேயோட பெற்றோர் லேவியர்கள், அப்புறம் அவர்கள் தேவன் மீது மிகுந்த விசுவாசம் கொண்டிருந்தாங்கன்றது தெளிவாகுது. தேவன் மேல இருந்த விசுவாசத்தினால தான் அவங்க தங்களோட மகனை மறைச்சு வச்சாங்கன்னு எபிரேயர் புத்தகம் சொல்லுது. ஆபிரகாமோட மரணத்துக்கு அப்புறம் 4வது தலைமுறையில இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்படுவாங்கன்னு பல வருஷங்களுக்கு முன்னால தேவன் சொல்லி இருந்தாரு. அப்படின்னா மோசே அந்த 4வது தலைமுறையினரா இருந்திருப்பாரு. மோசேயோட பெற்றோரை பத்தி ஊக்கமளிக்கிற 3 விஷயங்களை நான் உங்களுக்கு பரிந்துரைக்க விரும்புறேன். முதலாவதா, மோசேயோட திறனை காண்ற விசுவாசம் அவங்களுக்கு இருந்தது. அவரோட திறனை பார்க்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. எபிரேயர் 11:23 சொல்லுது, மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு. யாத்திராகமம் 2:2 சொல்லுது, ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு. அப்போஸ்தலர் 7:20 சொல்லுது, அக்காலத்திலே மோசே பிறந்து திவ்ய சௌந்தரியம் உள்ளவனாய் இருந்து. இப்போ சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த 3 குறிப்புகளும் மோசே ஒரு குழந்தையா இருந்ததை பத்தினது. வேதாகமத்தில் ஒரு நபரை பத்தின உடலமைப்பை குறித்தும் வெளிப்புற தோற்றத்தை குறித்தும் குறிப்பிடப்பட்டிருக்கிற வெகு சில இடங்கள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. மோசே ஒரு அழகான குழந்தைன்னு வேதாகமம் சொல்லுது. இப்போ பெற்றோர்கள் அழகா இல்லாத குழந்தைய பார்க்கக்கூடும். ஆனா இவங்க விசுவாசத்தினால தங்களோட பிள்ளை அழகா இருக்குன்னு நம்புனாங்க.
என் பிள்ளை மாதிரி அடக்கமான ஒரு பிள்ளையை நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எந்த பெற்றோரும் சொல்றதை நான் இதுவரைக்கும் கேட்டதில்லை. அதாவது அவங்க எல்லாருமே தங்களோட குழந்தை அழகா இருக்கிறத நம்புனாங்க. சில சமயங்கள்ல அந்த குழந்தைய பார்க்கும்போது அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் விசுவாசம் தேவைப்படுது. மோசே பிறந்தப்போ அவர் ஒரு அழகான குழந்தையா இருந்ததா வேதாகமம் சொல்லுது. அவர் அழகா இருந்தாரு. மோசேயோட பெற்றோர் வெளிப்படுத்த வேண்டிய விசுவாசம் இது இல்லை. இந்த சிறுவனோட முகத்தை பார்த்து சர்வ வல்லமை கொண்ட தேவன் இந்த குழந்தைக்கு விசேஷமான ஒன்றை செஞ்சிருக்காருன்றத பழைய ஏற்பாட்டோட நுணுக்கங்களின்படி அறிந்து கொண்டதனால் வந்த விசுவாசம் அது. வேற வார்த்தையில சொல்லணும்னா, மோசேயுடைய பெற்றோருக்கு மோசே ஒரு புது குழந்தையா இருந்ததையும் தாண்டி விசேஷித்தவராக இருந்தார். மற்றவங்க கண்களுக்கு தெரிஞ்சதை விட தேவனுக்கு முக்கியமா இருந்தார். இதை பற்றி நீங்கள் எப்படி உணர்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நான் இங்கே கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டு வேற ஒரு காரியத்தை பற்றி பேச போகிறேன். நான் இந்த வாரம் ஒரு வானொலி நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வேலைக்கு போகும்போது எப்போவாது தான் அதை கேட்பேன். இந்த நிரல் எக்ஸம்ல வருது. அவர் ஒரு வேதாகம ஆசிரியர். அவரோட பேரை சொன்னால் உங்களுக்கு யாருன்னு தெரியும். நான் அவரை குற்றப்படுத்தலை. அவர் தன்னோட மகனை பற்றி ஒரு கதை சொல்கிறாரு. தேவன் எவ்வளவு அசாதாரணமானவர், நாம் எவ்வளவு சாதாரணமானவங்கன்ற பிரசங்கத்தை பற்றி அவர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தார். மேலும் அவர் தன்னோட மகனை பற்றி சொன்னார். தன்னோட மகன் ஜூனியர் உயர்நிலையில் இருந்தப்போ ஒரு நல்ல கூடைப்பந்து வீரர்னு சொன்னார். அப்புறம் அவர் உயர்நிலை பள்ளிக்கு வந்தப்போ அவர் ஜூனியர் உயர்நிலையில் இருந்த மாதிரி செயல்படலை. அப்புறம் அவர் உயர்நிலை பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு போனார். அவர் தன்னோட மகன் எவ்வளவு சாதாரணமானவர்ன்ற பாடத்தை அவருக்கு கற்றுக் கொடுக்கறது முக்கியம்னு சொன்னார். அப்புறம் நான் காரை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். தேவன் நம்மளை ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ அழைக்கலன்னு நான் நம்புறேன். நம்ம நம்மளோட குழந்தைகளுக்கு அவங்க எவ்வளோ அசாதாரணமானவர்கள்னு கற்றுக் கொடுக்கணும். இப்போ அதுக்கும் கூடை பந்துக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும், குறிப்பாக கிறிஸ்துவ குடும்பங்களில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறத நீங்கள் அறியணும். அவங்களுக்காக ஒரு திட்டத்தை அவர் வச்சிருக்காரு. தேவன் அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு திட்டத்தை வச்சிருக்காருன்னு, தேவன் அவங்களோட வாழ்க்கையில ஏதாவது சிறப்பாக செய்ய போறாருன்னு நம்ம தொடர்ந்து அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். மோசேயை பற்றி வேதாகமம் சொல்றது இதுதான். அவரோட பெற்றோர் அவரது நல்ல தோற்றத்தை விட அவர்கிட்ட இருக்கிற திறனை கண்டார்கள். ஆனா தேவன் அவருக்கு விசேஷ திட்டத்தை வச்சிருக்காருன்றதை தங்களோட இருதயங்கள்ல அறிஞ்சு வச்சிருந்தாங்க. விசுவாசத்தின் மூலமா அவங்க மோசேயோட திறனை பார்க்க வேண்டியிருந்தது. அதோட அவங்களோட விசுவாசம் மோசேக்கு பாதுகாப்பை தேட வேண்டியிருந்தது. எபிரேயர் 11:23 சொல்லுது, விசுவாசத்தினாலே அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். இந்த பிள்ளைக்கு தேவன் ஒரு நோக்கத்தை வச்சிருக்காருன்ற விசுவாசம் மட்டும் போதல. அவங்க தங்களோட விசுவாசத்தின் அடிப்படையில செயல்பட வேண்டியிருந்தது. மேலும் அவங்க ராஜாவோட கட்டளைகளுக்கு பயப்படாததுனால மோசேயை 3 மாதங்கள் மறைச்சு வச்சிருந்தாங்கன்னு வேதாகமும் சொல்லுது. அதனால மோசேயோட திறனை பார்க்கிற விசுவாசம் அவங்களுக்கு இருந்தது. அவருக்கு பாதுகாப்பை தேடுற விசுவாசம் இருந்தது. அப்புறம் மூன்றாவதா மோசேக்காக தங்களோட தனிப்பட்ட லட்சியங்களை தியாகம் செய்யறதுக்கான விசுவாசம் அவங்களுக்கு இருந்தது.
அப்போஸ்தலர் 7:21 சொல்லுது, அவன் வெளியே போட்டுவிடப்பட்ட போது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தாள்னு சொல்லப்படுது. மோசே அந்நாட்கள்ல குழந்தைகள் படுகொலை செய்யப்படுறதுல தப்பிக்கிறதுக்கான ஒரே வழி அவருடைய பெற்றோர் அவரை பார்வோனுடைய மகள்கிட்ட ஒப்படைக்கிறது தான். அவங்க அவரை எகிப்துக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க. அவங்க மோசேய அவரது குடும்பத்திலிருந்து முழுவதுமா பிரிச்சு வளர்த்தாங்க. மேலும் இது நடக்க அவரோட பெற்றோர் அனுமதிச்சதா வேதாகமம் சொல்லுது. அது எப்படி நடந்தது? விசுவாசத்தினால. அடேங்கப்பா! இப்போ இக்கட்டான சூழ்நிலையில விசுவாசத்தோட செயல்பாட்டை அது கொண்டு வருது இல்லையா? செயல்பட வேண்டிய இடத்துல விசுவாசம் செயல்படுது. விசுவாசம் இல்லாம அவங்களாலையும் அதை செஞ்சிருக்க முடியாது. அதான் மோசேயுடைய பெற்றோரோட தைரியத்துக்கான காரணம். மோசே தயாராகிற கட்டளைகளை கவனியுங்க. மோசே சிறு பிள்ளையா வீட்டை விட்டு வெளியேறினப்போ அவர் பார்வோனுடைய மகளோட போனாரு. அவர் எகிப்தின் முழு அரண்மனை ஆட்சியில பங்கு பெற்றாரு. அப்போஸ்தலர் 7:22 சொல்லுது, மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். இதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன். மோசே எகிப்துக்கு போனாரு. அங்க அவருக்கு 3 விஷயங்கள் நடந்தது. முதலாவது, அவர் ஒரு மாணவரானாரு. அவர் எகிப்தோட அனைத்து ஞானத்தையும் கத்துக்கிட்டாருன்னு வேதாகமம் சொல்லுது. அவர் எகிப்திய வரலாறு, அப்புறம் எகிப்திய தத்துவம், அப்புறம் எகிப்திய நடைமுறைகளை கற்று தேர்ந்தாரு. அவர் படிச்சறிந்த எகிப்தியரானாரு. அவர் ஒரு மாணவர். ரெண்டாவதா, அவர் ஒரு அரசியல்வாதி. மோசே வார்த்தைகளில் வல்லவரானார்னு வேதாகமம் சொல்லுது. அவர் தன்னோட சொந்த வழக்க வாதாட முடிஞ்சது. அவரால் தன் வழக்க தானாவே எடுத்துரைக்க முடிஞ்சது. அவர் தனித்துவமான சொற்பொழிவு ஆற்றலை பெற்றிருந்தாரு. மூணாவதா, அவர் ஒரு போர் வீரர். அவர் செயல்களில் வல்லவர்னு வேதாகமம் சொல்லுது. அன்றைய மதசார்பற்ற வரலாற்றை நீங்க படிச்சிருந்தீங்கன்னா மோசேயோட தலைமையில எகிப்திய படைகள் பெற்ற மாபெரும் வெற்றிகளை பாரம்பரியம் பதிவு செய்து, எகிப்தில தன்னோட பதவி காலத்துல மோசே இராணுவ பயிற்சி, ஒழுக்கம், பொறுமை, அப்புறம் விரைவா முடிவெடுக்கிற தன்மையை நல்லாவே கற்றறிஞ்சாரு. மேலும் அவரு தன்னோட பள்ளி வகுப்புல பல நாடுகளை சேர்ந்த தோழர்களை சந்திச்சிருப்பாரு மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு பிரயாணப்பட்டிருப்பாருன்றதுல சந்தேகம் இல்லை. இது எல்லாத்திலே தேவன் எப்படி கிரியை செஞ்சிருப்பாரு? தேவன் அவர் எதிரிகள் கிட்ட அனுப்புறாரு. அங்க அவர் பயிற்சி பெற்று ஆண்டவரோட கட்டளைகளை நிறைவேற்ற தயாராகிறாரு. பெற்றோர் அவருக்கு கொடுத்த விசுவாசத்தின் மூலமா அவரு எகிப்துக்கு போறாரு. மேலும் அவரோட பெற்றோரின் தைரியம், அப்புறம் அவரோட தயாரிப்பின் போக்கு, இதெல்லாம் மட்டும் இல்லாம அவரோட மன நம்பிக்கையோட உறுதியை கவனியுங்க. எபிரேயர் 11:24 அப்புறம் 26 இந்த மாதிரி சொல்லுது. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். இங்க என்ன நடந்ததுன்னு பாருங்க.
மோசேயோட வாழ்க்கையில இந்த தருணம் ஒரு பெரிய மறுப்பின் உளவியல்னு அழைக்கப்படுது. அவர் இஸ்ரவேலை பார்த்தபோது அவர் வறுமையை கண்டாரு. ஆனா எபிரேயர் 11ல 4 வினை சொற்கள் இருக்கு. அது அவரு எப்படி முடிவெடுத்தாருன்னு நமக்கு தெரிவிக்குது. வேதாகமத்துல நீங்களும் இந்த வினைச்சொற்களை குறிச்சு வச்சுக்கணும். முதலாவதா வசனம் 24, மறுக்கிறது. மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அவர் தனது பெற்றோரிடமிருந்து தைரியத்தை கத்துக்கிட்டாரு. அவங்க அவருக்கு கத்துக் கொடுத்த ஒரு சிறந்த பாடம் அதுதான். அவர் சொன்னாரு, நான் அதை செய்யலாம், ஆனா அதை செய்ய மாட்டேன். அதை செய்யறது சாத்தியம்தான், ஆனா நான் அதை செய்ய போறது இல்லைன்னு சொன்னாரு. அவர் மறுத்துட்டாரு. முதல் வினைச்சொல் வெறுத்து என்ற சொல். ஆனா 25வது வசனத்துல அவர் மறுப்பையும் தாண்டி தேர்வு செஞ்சாரு. மோசே அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு, நிச்சயமா அவர் பாவத்தோட சிற்றின்பத்தால சோதிக்கப்பட்டிருக்கணும். ஆனா அவரு வேணுனே தேவனுடைய மக்களோட பக்கமா சாஞ்சாரு. பாவத்தின் இன்பம் ஒரு பருவத்துக்கு மட்டுமே, ஆனா தேவ ஜனங்களுக்கு நித்திய இன்பங்கள் இருக்கிறது. சங்கீதம் 16:11 சொல்லுது, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் என்றென்றும் உண்டு. அதனால் அவர் மறுப்பதன் மூலமா தொடங்கினார், தேர்ந்தெடுப்பதன் மூலமா தொடர்ந்தாரு, மதிப்பீடு செய்யறதன் மூலமா தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாரு. 11:26 வசனத்தை கவனிங்க. எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். மதிப்பீடுன்ற இந்த சொல்லுக்கு கணக்கெடுத்தல்னு பொருள். இதோட பொருள் என்னன்னா, பழைய ஏற்பாட்டோட மொழியில ஒண்ணுக்கு எதிராக மற்றொன்றை சமநிலைப்படுத்துறதா இருக்கு. அவர் அதை மதிப்பிட்டு கணக்கிட்டு சரிபார்த்து ஒரு தாளில் எழுதி வைப்பாரு. அவர் நடுவில் ஒரு கோட்டை வரைஞ்சாரு. மேலும் அவரு தேவனோட அனைத்து ஆசீர்வாதங்களையும் இங்கேயும் எகிப்தின் அனைத்து இன்பங்களையும் அங்கேயும் எழுதி வச்சாரு. அந்த வெளிச்சத்துல அவர் ரொம்பவும் வலுவான கணக்கு பார்த்து ஒரு முடிவை எடுத்தாரு. வேதாகமம் சொல்லுது, அவர் எகிப்தின் பொக்கிஷங்களோட செல்வத்தை விட கிறிஸ்துவின் நினைவை பெரிதாக மதித்தாருன்னு. அப்புறம் கடைசியா ஒரு விஷயம், மறுக்கிறது, தேர்ந்தெடுக்கிறது, மதிப்பீடு செய்யறது. கடைசியா நோக்கமாயிருந்துன்ற சொல். அது சொல்லுது, மோசே பலன் மேல் நோக்கமாயிருந்தார். கடைசி வினைச்சொல் இதுதான். அவர் மறுத்து விட்டார், தேர்ந்தெடுத்தார், மதிப்பிட்டார், நோக்கமாயிருந்தார். வசனம் 26, மோசே பலன் மேல் நோக்கமாயிருந்தார். பல பேர் இலக்கை விட்டு கொடுப்பதற்கும் சோதனைக்கு அடிபணிவதற்கும் காரணம் நாம அதிகமா விரும்புறோன்றது இல்லை, ரொம்ப குறைவான வகைகளுக்கு ஒத்து போயிடுறோம். மோசே எகிப்தோட இன்பத்தை விட பெரிய காரியங்களை விரும்பினாரு. என்றென்றும் நிலைத்திருக்கும் ஒன்றை அவர் விரும்பினார். அவர் நித்திய இன்பங்களை விரும்பினார். மோசேயோட விசுவாசத்துக்கான காரணம் இல்லை, அவர் தேர்வின் நியாயம் இதுதான். அவர் பாடுகளை சகித்ததற்கும் உண்மையுள்ளவராய் இருந்ததுக்கும் காரணம் இதுதான். எகிப்தோட பொக்கிஷங்களை விட பெரிய முக்கிய விஷயங்களை தேவன் தனக்கு வாக்களிச்சிருக்கார் என்ற விசுவாசத்தால மோசே நிறைஞ்சிருந்தாரு. எபிரேயர் 12:2 அப்புறம் 3 நம்ம ஆண்டவரை பத்தி சொல்லுது. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து.
பல வழிகளில் மோசே அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு பருவத்துக்கு இந்த சிற்றின்பங்கள் வாழ்க்கையில கிடைக்கும், ஆனா அதெல்லாம் விரைவா முடிஞ்சிடும். மாறா நிலைத்திருக்கும் காரியங்களை தேர்வு செய்யணும்னு எண்ணினாரு. தேவ ஜனமா நம்ம தொடர்ந்து எடுக்கிற தேர்வும் அப்படிப்பட்ட வழிகள் தான் இல்லையா? அதாவது இந்த உலகத்தோட சில ஆசீர்வாதங்களை நம்ம பெறக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நாம அனுபவிக்க எல்லா நல்ல விஷயங்களையும் தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் விரைவில் அல்லது பின்னர் மோசே தன்னோட வாழ்க்கையில ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதிகளை செஞ்சது போல நாமளும் ஒரு தேர்வு செய்ய வேண்டியிருக்கும். அதனால இது தயார்படுற காலம். 40 வருஷங்களா மோசே தயாராகிட்டு வராரு. முதல்ல தன்னோட பெற்றோரோட வீட்டில் கொஞ்ச காலம், அப்புறம் மீதம் இருக்கிற 40 வருஷங்கள் பார்வோனுடைய வீட்டில் பார்வோனுடைய மகளோட வளர்ப்பு மகனா அவர் வாழ்ந்துக்கிட்டு வராரு. நாம் அவரோட வாழ்க்கையோட ரெண்டாவது காலகட்டத்துக்கு வரோம். இதை நாம் தனிமைப்படுத்தப்பட்ட காலம்னு அழைக்கலாம். திரும்பவும் 40 வருஷங்கள் ஆனது. அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து 23-29 வரையிலான வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான். தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. மோசே நினைச்சாரு அவங்க நினைக்க போறாங்கன்னு. தேவன் நமக்கு உதவ இங்கே அனுப்புனாரு, ஆனா அவர்கள் அதை கொள்ளவில்லை. மறுநாளிலே சண்டை பண்ணி கொண்டிருக்கிற 2 பேருக்கு அவன் எதிர்பட்டு, மனுஷரே, நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறது என்ன என்று அவர்களை சமாதானப்படுத்தும்படி பேசினான். பிறனுக்கு அநியாயம் செய்தவன் அவனை பிடித்து தள்ளி, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார்? நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொன்று போட மனதாய் இருக்கிறாயோ என்றான். இந்த வார்த்தையின் நிமித்தம் மோசே ஓடிப்போய் மிதியான் தேசத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அங்கே இருக்கும்போது அவனுக்கு 2 குமாரர்கள் பிறந்தார்கள். 40 வருஷம் கழிந்ததும் அவர் திரும்பி வந்தார். இதை பெறுகிறீர்களா? செழுமையில மோசே கத்துக்க முடியாத சில விஷயங்கள் இருந்தது. சில விஷயங்கள் அவர் கஷ்டத்துல கத்துக்க வேண்டியிருந்தது. மோசே 40 வருஷங்கள் எகிப்து அரண்மனையில இருந்து அப்புறம் 40 வருஷங்கள் மிதியான் பாலைவனத்தோட பின்புறம் தன்னுடைய மாமனாருக்கு சொந்தமான அழுக்கு ஆடுகளை கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் இங்க என்ன செய்யறேன்னு மோசே திரும்ப திரும்ப சொல்றத நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கலாம். ஆனா தேவன் அவரோட வாழ்க்கைக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு வேதாகமம் சொல்லுது. பாலைவனத்தோட பின்புறத்துல எரியிற புதர்ல அவருக்கு அந்த நம்ப முடியாத அனுபவம், அந்த நெருக்கடியான அனுபவம் கிடைச்சது. தயார்படும் காலம் 40 ஆண்டுகள், தனிமைப்படுத்தப்பட்ட காலம் 40 ஆண்டுகள், அப்புறம் கடைசியா சரிபார்ப்பு காலம் 40 ஆண்டுகள். திரும்பவும் ஒரு முறை என்னோட எபிரேயர் 11:27 வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். விசுவாசத்தினாலே முதற்பேரானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். மோசேயோட 40 ஆண்டுகால தயார்படுத்துதல் முடிஞ்சது. அப்புறம் அவரோட 40 ஆண்டுகால சோதனையும் நிறைவு பெற்றது. மேலும் இப்போ அவர் தன்னோட மக்களை வழிநடத்துகிற நேரமும் வந்துருச்சு. அவரோட 80 வயசிலிருந்து மோசே இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து வனாந்தரத்தின் வழியா கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போனப்போ தேவன் தன்னோட பெரிய கிரியையை செய்ய ஆரம்பிச்சாரு. தேவன் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர ஒரே ஒரு ராத்திரி மட்டுமே எடுத்தது. ஆனா தேவன் எகிப்தை இஸ்ரவேலிருந்து வெளியே எடுக்க 40 வருஷங்கள் ஆச்சு. மோசேயோட வாழ்க்கையோட கடைசி 40 வருஷங்கள்ல அவர் இஸ்ரவேலர்களின் தலைவரானாரு. பார்வோனோட போரிட்டாரு, மக்களை வனாந்தரத்திற்கு கூட்டிட்டு போனாரு, வனாந்தரத்துல அலைஞ்சாரு. அதுக்கப்புறம் அந்த கடின உழைப்புக்கு அப்புறம் மோசே தன்னோட 120வது வயசுல ஒரு நாள் கோவப்பட்டாரு. தேவன் செய்ய சொல்லாத ஒன்ன செஞ்சாரு. அதன் நிமித்தம் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் செல்ல தேவன் அவரை அனுமதிக்கவில்லை. நீங்க கவனமா இல்லைன்னா நீங்க இறுதி வரை சென்றடைந்து கூட கடைசியில் முடிக்காமல் போய்விடலாம் என்பதை இது நம் அனைவருக்கும் நினைவூட்டுகிறது. அவர் தன்னோட வாழ்க்கையோட இறுதி கட்டத்தில் இருந்தார். தேவன் அவரை வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் போக அனுமதிக்கல. அது கடுமையானது இல்லையா? அதாவது மோசேயோட வாழ்க்கையில தேவன் செஞ்ச எல்லாத்தையும் தாண்டி, அதோட மோசே தேவனுக்காக செஞ்ச அனைத்தையும் தாண்டி இப்படி நடக்கலாமான்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆனா நான் எப்பவும் எதை பத்தி சிந்திக்க விரும்புறேன் தெரியுமா? அவர் மற்ற மக்களோட தேசத்துக்குள்ள போக முடியலன்ற உண்மையை பத்தி சிந்திக்க விரும்புறேன். ஆனா நீங்க புதிய ஏற்பாட்டுல மறுரூப மலைக்கு வரும்போது வாக்களிக்கப்பட்ட தேசத்துல இயேசுவுடன் மோசேயை பார்க்கறீங்க. அதனால தேவன் அவரை சில வருஷங்கள் அலமாரியில வச்சு அப்புறம் தேசத்தை பார்க்கும்படி செஞ்சாரு. நான் இதை எழுதி வச்சிருக்கேன். இதை நான் எங்க கேட்டேன் இல்லைனா வாசிச்சேன்னு நினைவில்லை. ஆனா மோசேயை பத்தின அற்புதமான உண்மையை இது பேசுதுன்னு நினைக்கிறேன். மோசே தன்னோட முதல் 40 வருஷங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தரா இருக்க கத்துக்கிட்டாரு. அப்புறம் அவர் தன்னோட அடுத்த 40 வருஷங்களை அவர் அறியப்படாத ஒருவராக வாழ கத்துக்கிட்டாரு. அப்புறம் கடைசி 40 வருஷங்களா ஒண்ணுமில்லாத ஒரு முறை எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தரா தேவனால மாற்ற முடியும்னு கத்துக்கிட்டாரு. அவரோட வாழ்க்கையில தேவன் செயல்பட்ட விதம் அப்படித்தான் இல்லையா? அவர் நம்ம வாழ்க்கையில செயல்படுற விதமும் அப்படித்தான். அது 40 வருஷ பிரிவுகள் இல்லை. ஏன்னா இங்க நாம யாரும் 120 வயசு வரைக்கும் வாழறதில்லை. ஆனா இதை பத்தி நான் கத்துக்கிட்ட விஷயங்கள்ல ஒன்று, பயிற்சி நேரங்களையும் தனித்திருக்கும் நேரத்தையும் நாம் ஒருபோதும் அசட்டை பண்ணக்கூடாதுன்றது தான். ஒரு காரணத்துக்காக நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு காலகட்டத்தை நீங்கள் இப்போ சந்திக்கலாம். அது உண்மையாக இருக்கிறதுக்கான பல காரணங்களை நான் சிந்திக்க முடியும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், தேவன் என்னை மறந்துட்டாரு, தேவன் என்னை அலமாரியில் வைத்துள்ளார், தேவன் என்னை இனி பயன்படுத்த மாட்டார். ஆனால் தேவன் உங்களுக்கு மிதியானின் சுவையை கொஞ்சம் கொடுத்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் அமைதியாக இருந்து கத்துக்கிற காலத்தை அனுமதிச்சிருக்கலாம். சில சமயங்களில் தேவன் சொல்றதை கேட்க முடியாத அளவுக்கு வேகமாக ஓடுறோம். ரத்தத்தை அவர் அனுமதிச்சதன் காரணமாக இப்போ அவரோட குரலை நீங்கள் சற்று தெளிவாகவே கேட்க முடியுது. இப்போ விஷயங்கள் சிக்கலாக இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைச்சிருக்கும். அவர் அதை செய்யறதுக்கு ஒரே காரணம், நீங்கள் செய்ய வேண்டிய சில பெரிய வேலைகளை உங்களுக்காக வச்சிருக்காரு. நம்மை தயார்படுத்துவதற்கு அவருக்கான ஒரு வழி இருக்கிறது. மோசேயோட வாழ்க்கையில செஞ்ச மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர் கிரியை செய்கிறாரு.
திருப்புமுனை நிகழ்ச்சியில இன்னைக்கான செய்தியை பார்த்ததுக்காக நன்றி. நீங்க தேவனுடைய வார்த்தையால உற்சாகப்படுத்தப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். மேலும் அன்பான கடவுளோட உறவை வச்சிருக்கிறதோட அர்த்தம் என்னன்றதை பத்தியும் நீங்க அதிகமா அறிஞ்சிருப்பீங்க. நீங்க அவரோட தனிப்பட்ட உறவுல இல்ல, ஆனா அப்படி ஒன்னு ஆரம்பிக்க விரும்புறீங்கன்னா நீங்க இன்னைக்கே அதை செய்யலாம். தேவனோட இலவச ஈவாகிய ரட்சிப்பை பெற நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி உங்களுடைய ஆண்டவராகவும் ரட்சகராகவும் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்ப வேண்டியதுதான். இன்னைக்கு இந்த விசுவாசப்படியை நீங்க எடுத்து வச்சிருந்தீங்கன்னா ஒரு நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உங்களோட உள்ளூர் தேவாலயத்தை தொடர்பு கொண்டு உங்களோட முடிவை பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்தவும் நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்களோட புதிய நம்பிக்கையில நீங்க தொடர்ந்து வளர உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதே திருப்புமுனை நிகழ்ச்சியில நாம அடுத்த முறை சந்திக்கலாம்.